சாகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா அதோ வரா.
സമയം എത്രയായി?
9 என்னடா இப்படி வாசிக்கிறீங்க?
10 11. அது நீங்க
എന്റെ പേര് ഓമനക്കുട്ടിയാണ്.
என்னது கோமண குட்டி யானையா? யானைக்கு எப்படா கோமணம் கட்டுறது?
சுமாரா. നിങ്ങളുടെ ഊര് കേരള, നിങ്ങളുടെ പേര് ഓമനക്കുട്ടി, ടിക്കറ്റ് നായരുടെ മോൾ അല്ലേ?
അതെ.
என்ன எதே?
നിങ്ങളെല്ലാം കൂട്ടുകാരനാണോ?
இல்ல, நாங்கெல்லாம் பொரியல்காரங்க.
പക്ഷേ நாங்கள் ഇവിടെ 24 hours ഇവിടെ തന്നെ இருக்கும்.
നിങ്ങൾക്ക് എന്ത് ഹെൽപ്പ് വേണമെങ്കിൽ ഒരു കുരൽ കൊടുത്താൽ മതി.
ഓ,
வாயில ஒரே மிதி. என்னடா ஏசியா நெட் நினைப்பா, மோகன்லால் மம்முட்டி ரேஞ்சுக்கு பிலிம் காட்டுறீங்க.
പക്ഷേ നിങ്ങൾ വിളിച്ചാൽ ഞാൻ വരും.
ஞான் வராதுடா, பொம்பளை மேட்டர்ல மாட்டினா வேன் வரும்டா, வேன் வரும். என்ன என்ன மூஞ்சி நகை வர்ற?
നിങ്ങളുടെ മുഖം എനിക്ക് വളരെ ഇഷ്ടമാണ്.
அது ரொம்ப நாளா நம்ம கிட்ட தான் இருக்கு, அதெல்லாம் தர்றது இல்ல நாங்க. நீ வந்த வேலை முடிஞ்சது இல்ல, முதல்ல இடத்த காலி பண்ணு. என்னடா சவுண்ட் கொடுக்குறான்? போட்டோம், போ போ. அச்சிப்பா
மச்சி, ഈ മച്ചി ഇവിടെ இருக்கிறத விட இங்க இருந்தா சூப்பர் ஆயிட்டு இருக்கும்.
என்ன இவ்வளவுதானே? வச்சா போச்சு.
എന്തൊരു മായക്കണ്ണനാണ്.
என்னடா என்ன
சர்ப்பு, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும். என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? அடா பாவி, ஒரு ஃபிகர் வந்தோடனே ஆளே மாறிட்டானுங்களே.
நீ தான் இன்னைக்கு முதல் சவாரி, ஏதாவது மீட்டருக்கு மேல போட்டு கொடு.
வழக்கம் இல்லாதெல்லாம் செய்ய சொல்லாத. ஒரு ஏசி கூட இல்ல, இதெல்லாம் ஒரு வண்டி.
என்ன சர்ப்பு, ஆளைய பார்க்க முடியல, எங்க போயிட்டு வர?
மாமா வீட்டுக்கு. புரியல?
புரியலையே.
வீட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்மா பத்த வைக்கிற?
பின்ன வாயில அடுப்படா பத்த வைப்பாங்க, தம்மு தான் பத்த வைக்கிறேன். என்ன
அடிச்சுட்டு குடுப்பா.
என்ன கேட்ட?
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இன்னொரு வாட்டி கேளு.
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இந்தா.
ஏப்பா அடிச்ச?
நீ தான் அடிச்சு கொடுக்க சொன்ன.
இதெல்லாம் நல்லா இல்ல.
அப்ப கொடுத்துரு.
இத சொன்ன.
போடா போடா போடா.
லொல்லு தாங்க முடியல.
இந்தாப்பா காசு, வரேன்.
வர என்ன சர்ப்பு, 10 ரூபா குடுத்துட்டு எஸ்கேப் ஆற, ஏதாவது போட்டு கொடுப்பா.
நான் மீட்டர் காசு தான் கொடுப்பேன், போட்டு கொடுக்க மாட்டேன். வரேன்.
அட ஏதாவது போட்டு கொடுப்பா.
டேய், என் சர்வீஸ்லயே நான் போட்டு கொடுத்ததுலடா, என்னை கம்பல் பண்ணாதடா, போடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போட்டு கொடுக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ண உனக்கு?
போட்டு கொடு.
அவ்வளவுதானே?
ஆமா.
உன் காதை கொடு. இந்த ஏரியாவுல லாண்ட்ரி கடை வச்சிருக்கானே சேகர்னு ஒருத்தன், கண்ணாடி போட்டுக்கிட்டு சிவப்பா இருப்பானே, அவனுக்கும் உன் பொண்டாட்டி முனிமாவுக்கும் பல வருஷங்களா கனெக்ஷன்ரா.
ஆமா, நல்லா அழகா இருப்பான். அவனேதான் அவனேதான். முனியம்மா!
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு.
என்னடா இது?
ஆட்டோ சாமி, நான் புதுசா ஆட்டோ வாங்க போறேன் இன்னைக்கு. மீட்டர்ல கொஞ்சம் சூடு வைப்பேன், நீ தான் போலீஸ்ல இருந்து என்ன காப்பாத்தேன் சாமி.
அடப்பாவி, தமிழ்நாட்டுல 5 நிமிஷம் அசையாம இருந்தா சிலையாக்கிடுறாங்களே. இன்னும் கொஞ்ச நேரத்துல காக்கா வாயில போட போகுது. நீ மீட்டர் தானே சூடு வைப்ப, நான் உனக்கே. சீக்கிரம் வீட்டுக்கு போடா, இல்லாட்டி சேகர் லாண்ட்ரி கடைக்காரன் நைட் டியூட்டி பாப்பான்டா.
முனியம்மா,
எந்த பொருள் எடுத்தாலும் 2 ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் 2 ரூபா.
சர்ஃபே இவன் தான் சர்ஃபே. ஏன்டா கடை போட்டுன்னு கேட்டதுக்கு சட்டை புடிங்கி வச்சுட்டான் சர்ஃபே. மாமன் கொடுக்க மாட்டான் சர்ஃபே.
ஏய், யாரா நீ?
சொல்றேன்,
நான் இந்த ஏரியாவுக்கு புதுசுப்பா.
நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே.
அதனால தான்டா இந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு சொன்னேன். வெண்ண.
ஏய், வார்த்தை நாக்கு.
ஏய்
சரி.
யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணிட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விக்கிற பிளாட்பாரம் கரடா இது. மாமூல கட்டிட்டு கடையை நடத்துடா.
நான் எதுக்குப்பா மாமூல் கட்டணும்?
மாமூலு கட்ட மாட்டியா? சட்டை போடுற.
இந்த கடைக்கு ஏதுடா சற்று? என்ன உங்கால கேன பயிலா இருக்கியா?
டேய் டேய் டேய், சற்றுக்கு வெளியில தான்டா கடையே இருக்கு. வாயை கொடுத்த மானத்தை வாங்காதடா டேய். சரி இப்ப என்ன, இந்த சர்ஃபராஜ் கேக்குறேன், மாமூல் கட்ட முடியுமா முடியாதா?
நான் அந்த சோப்ராஜுக்கே மாமூல் கொடுத்ததில்ல, உன்ன மாதிரி சோப் லாங்கிக்கெல்லாம் மாமூல் கொடுக்க மாட்டேன்டா.
என்ன விலை இதெல்லாம்?
எதை எடுத்தாலும் 2 ரூபாடா.
எதை எடுத்தாலுமா?
ஏன்டா எத்தனை தடவை சொல்றது? எதாவது ஒண்ணு எடுத்துட்டு 2 ரூபா கொடுத்து தொலைஞ்சிட்டு போங்கடா.
அரப்போ 2 ரூபா குடுறா. இந்த 2 ரூபா.
ஆமா, எந்த பொருள் எடுக்க போற?
கல்லாப்பெட்டி.
கல்லாப்பெட்டிடா.
No sound. ஒழுங்கா மரியாதையா நியாயமா மாமூல் கிட்ட கொடுக்க வேண்டியதுடா. இப்ப பாரு, உன் வாயை வச்சே உன்னை மடக்கிட்டேன். டேய், அதுல என்ன கலெக்ஷன் இருக்கோ எடுத்துக்கங்கடா.
சர்ஃபு உனக்கு ஏதாவது
வேணாம்டா, வச்சுக்கங்கடா.
பெரிய மனசுப்பா.
இதோ பாருடா கடைக்காரா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஏரியாவில் நீ கடை போட்டுக்க. நாளைக்கு உன் கடையை இந்த ஏரியாவுல பார்த்து மவனா உன் ஃபேமிலியே இருக்காது.
மீறி இருந்தா
நான் ஏரியா சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, எவ்வளவு இருக்கும் பாரு.
ஆளுக்கு பாதி. என்னடா நல்லா தான் இருக்கு. என்னடா இது
கிண்டலா பண்ற?
காலையில வசூலானதே 2 ரூபா தான்டா. 1.75 ரூபாய்க்கு டீயும் பண்ணும் சாப்பிட்டது போக பேலன்ஸ் தான்டா அது.
உன்னால 2 ரூபா போச்சு. நான் பட
அண்ணாசி தாண்டா, எல்லாருக்கும் வெட்டி கொடு.
காசு
காசா?
எது காசா? டேய், அதைத்தானே உங்கள்ட்ட வசூல் பண்ண வந்திருக்கேன்.
பாத்தியா?
என்னடா கிரிக்கெட்ல தோத்துட்டோமா?
நம்ம ஏரியால கஜான ரவுடி முளைச்சிருக்கான். நம்ம பார்டர்ல அவன் வசூல் பண்ணிட்டு இருக்கான்.
நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா. ஒரு உரைக்குள்ள 2 கத்தி இருக்க கூடாது, இருக்க விடவும் மாட்டேன். சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான். நிறுத்து, இது எல்லாத்தையும் நிறுத்து.
20 வருஷமா பிடிக்கிறேன். திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது?
சர்ப்பு முப்பாடு சொன்னது இதே இல்ல, உன் ரவுடி சத்த.
அதையும் நிறுத்த முடியாது.
ஏன்
நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி இல்லையா? 50 பேர் வீட்டுல ஏறிடா அடுப்புயா.
என்ன சொல்ற?
ஆமா, சைதாப்பட்டில 25 வீடு, தண்டியார்பட்டில 25 வீடு.
இவனுக்கு இத்தனை சின்ன வீடா?
நோ, சைதாப்பட்டில 25 வீடு செயல் எடுக்க விட்டுருக்கேன், தண்டியார்பட்டில 25 வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன்.
என்ன
இதை நிறுத்துனா, என் ரவுடி சத்தை நிறுத்துனா அத்தனை குடும்பம் நடுத்த இல்லையா? பசி பட்டினி
நிறுத்தித்தான் ஆகணும்.
முடியாது.
நிறுத்தணும்டா நீ.
அவங்க நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
யாரை நிறுத்த சொல்ற? எதை நிறுத்த சொல்ற?
கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் புகைய கக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
சீக்கா
குப்பை லாரி ஒரு இடத்துல இருக்க குப்பையெல்லாம் அள்ளி ஊரெல்லாம் தூவிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அரப்பு,
கொலாடியில பொம்பளைங்க குடிக்கிற தண்ணிக்கு சண்டை போறாங்களே, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா.
ஏன்
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம். ஆனா நீ நிறுத்தணும்.
முடியாது?
வப்பேன், நிறுத்த வப்பேன்டா.
எதை வப்ப?
என் சவாலை ஏத்துக்கிறியா நீ?
என்ன சவால்?
பல்லால மூக்க கடிப்பியா? நிறுத்தா. இதெல்லாம் ஏற்கனவே PS Veerappa நம்பியார்லாம் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா. பல்லால மூக்க கடிப்பியா?
யார் மூக்க கடிக்கணும்?
ஓம் பல்லால ஓம் மூக்க.
இந்த பார், என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், என்னால முடியல. அதே மாதிரி உன் பல்லால மூக்க கடிச்சிட்டேன்னா இன்னையோட ரவுடிசத்தை நிறுத்திடுறேன். இந்த கடி கடி பார்க்கலாம்.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான். சொத்த வித்தைய செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறா. டேய் சொத்த, பல்லால மூக்க கடிச்சு காட்டுறா.
பாத்துக்க.
போதும், வாழ உரையில போடு.
சர்ப்பு, இவ்வளவு பெரிய ரவுடியா ஒரே ஒரு வார்த்தையில மாத்திட்டியப்பா.
நீங்க எல்லாம் அண்ணாச்சி வேணும்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
வாங்கடா. சார், இதுல எனக்கு எதுவுமே தெரியல. வேற கொஸ்டின் பேப்பர் இருக்கா சார்? Shut up. என்ன பண்றது?
ஓ, என்ன வெறும் பேப்பரை காட்டுறதா?
பேப்பர் காட்டுறா, பேப்பர் காட்டு. ரொம்ப thanks Tamil.
அடா பாவி, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே இவன், நம்மள விட மோசம் போல இருக்குது. இவனை காலேஜ் கேன்டீன்ல கூட பார்த்தது இல்லையே, என்ன பண்றது? ஆஞ்சநேயா, எப்படியாவது என்ன பாஸ் பண்ண வச்சிரு. ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா. Thanks Anjaneya. வணக்கம் சார்.
What is this?
பிட்டகோரஸ் theorem.
Get up.
Pillaiyar சொல்லி காப்பி அடிச்சுட்டு மாட்டி விட்டில, உனக்கு உடம்பெல்லாம் சொல்லி போடுறேன். ஐயா வணக்கம்.
உங்க தரப்புல வாதாட யாராவது இருக்காங்களா?
6 கோடி பேர் இருக்காங்க. ஆனா
இல்ல, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். மறுபடி மறுபடியும் நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மயிலாட், அங்கிருந்து பார்த்தா தப்பா தான் தெரியும், இங்க இருந்து பாருங்க தப்பா தெரியாது.
அப்போ ஜட்ஜ குற்றவாளி குண்டுக்கு வர சொல்றீங்களா?
நெருப்பு சுடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆனா சூடு பட்டவனுக்கு தான் அதோட வலி புரியும்.
Allow him to speak his defense.
Thank you my lord. நான் பிறந்த இடம், வளர்ந்த சூழ்நிலை, வாழ்ந்த விதம், இதெல்லாம் தான் என்னை இப்படி ஆக்கியிருக்கு. ஐயா, வெளிநாட்டுக்காரன் நிலாவுல கால் வச்ச அதே நேரத்துல ஒரு ஆயா நிலாவுல கால் நீட்டி உட்கார்ந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கொடுத்துதான் எங்களுக்கு சோறே ஊட்டினாங்க. அமெரிக்காக்காரன் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச அதே நேரத்துல நாங்க நோட் புக்குக்குள்ள மயில் ரெக்கைய வச்சு அது குட்டி போடுமான்னு பாத்துக்கிட்டு இருந்தோம் ஐயா. மழை வரலன்னா அதுக்கு காரணம் மரம் வளர்க்காததான்னு அரசாங்கம் எவ்வளவு சொன்னாலும் நாங்க புரிஞ்சுக்க மாட்டோம். கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வானத்தையே அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருப்போம். வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை கூட எண்ணிடலாம், ஆனா எங்க நாட்டுல உள்ள ஜாதிகளை எண்ணவே முடியாதியா. ஜாதியே வேண்டாம்னு அரசாங்கம் சொல்லுது, ஆனா ஜாதி சான்றிதழ் கொண்டு வான்னு பள்ளிக்கூடங்கள்லாம் சொல்லுது.
இதையெல்லாம் உங்க மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க?
<laughs> எங்க மக்கள் பாவம் சார். PMP புவர் மெமரி பீப்புள்.
அப்படின்னா
எதையும் சீக்கிரம் மறந்துடுவாங்க. குஜராத்ல பூகம்பம்னா அதுக்காக வருத்தப்படுவாங்க. ஆனா கும்பகோணத்துல ஒரு மாட்டுக்கு ரெட்டை தலையோட கண்ணுக்குட்டி பிறந்ததுன்னா அதை மறந்துட்டு இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. கேஸ் விலை உயர்ந்துருச்சுன்னா பெண்கள்லாம் போராட்டம் நடத்தலாம்னு முடிவெடுப்பாங்க. ஆனா சினேகா மாடல் சேலைன்னு ஒண்ணு வந்திருக்குன்னு டிவியில விளம்பரம் பார்த்துட்டா போதும், உடனே அதை மறந்துட்டு இதை வாங்க ஓடிடுவாங்க. உன்னி கிருஷ்ணனுக்கு விருது கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுவோம், ஆனா ரம்யா கிருஷ்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுவோம். இப்படிப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்ததுன்னா அதை எப்படியாவது எதிர்கட்சிகள் முடக்கிடும். இதே ஆளுங்கட்சி நாளைக்கு எதிர்கட்சி ஆனா அதுவும் அப்படிதான் சார் நடந்துக்கும். இவங்களுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு அப்பாவி பொதுமக்கள் சென்னை டிராபிக் மாதிரி முழிப்புதுங்கிறாங்க ஐயா.
இருந்தாலும் நாங்க நம்பிக்கை இழக்கல. தூரத்துல ஒரு பிரார்த்தனை கேட்குது, ஒரு விடிவெள்ளி முளைச்சிருக்குது. இந்த மலேசியாவுக்கு ஒரு மகாதீர் மாதிரி எங்க இந்தியாவுக்கு ஒரு டாக்டர் அப்துல் கலாம் கிடைச்சிருக்காரு. இனிமே எல்லா ஸ்டேட்லயும் கூடிய சீக்கிரம் படிச்சவங்களும் நேர்மையானவங்களும் பதவிக்கு வரத்தான் போறாங்க. எங்க இளைஞர் சமுதாயமும் புத்துணர்ச்சியோட பொங்கி எழத்தான் போகுது. அன்னைக்கு உலக அரங்கத்துல இந்தியாவும் தலை நிமிர்ந்து நிக்கும் யா, தலை நிமிர்ந்து நிக்கும். நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் ஐயா.
இது உங்கள் குரல் அல்ல, உங்கள் சமுதாயத்தின் ஏக்கம். அது நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களை விடுதலை செய்கிறேன்.
மிஸ்டர் தமிழ்ச்செல்வன், இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். All the best.
Thank you sir.
Okay.
Rita, நீயா? என்ன இது திருப்பதி உண்டியிலே நேர்ல வந்த மாதிரி இப்படி மஞ்சா கலர் புடவையில வந்திருக்கிற?
நீங்க எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கணும்னு மாரியம்மன் கோவில்ல மாவிளக்கு போட்டு வந்தேன்.
மாரியம்மன் மாவிளக்கு பாத்தியா? என்ன கரெக்ட் பண்ண வந்த நீ என்னால கரெக்டா நிக்கிற பாரு.
வாங்கோ, நாம இப்பவே தமிழ்நாட்டுக்கு போலாம்.
<laughs> தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் இதையெல்லாம் கத்துக்கணும்னு தானே தமிழ்நாட்டுக்கு வரேங்கிற.
இல்லைங்கோ, சென்னையில சவுத் உஸ்மான் ரோட்ல.
என்ன உஸ்மான்?
சவுத் உஸ்மான் ரோட்ல இருக்கிற நல்லி, குமரன், போத்தீஸ், அப்புறம் சென்னை சில்க்ஸ், இந்த ஜவுளி கடைக்கெல்லாம் போனோம்.
அப்ப நான் வெளியே சேர்ல உட்கார்ந்து மாங்காய் பத்த தின்னுகிட்டு இருக்கணுமா?
அது மட்டும் இல்லைங்கோ, ஜிஆர்டிக்கு போய் எனக்கு ஒரு வைர ஒட்டியான வாங்கணும்.
அடி பாவி, தமிழ்நாட்டு பொண்ணா மாறின உடனேயே டார்ச்சரை ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
Tamil?
Yes, come in. Hey, ரகசிய police revolver Rita. Mufti dress?
Yeah.
I am also in mufti dress. Please come in. <laughs> This is my out house. Owners எல்லாம் வீட்டுக்குள்ள தங்க வச்சிருக்கேன்.
Oh, ஓகே. ஏய், what is this man? Bra?
ஆமாமா, இந்த இடத்துல ஸ்டாண்ட் தேவைப்பட்டுச்சு. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டு கொடியில இருந்து இது பறந்து வந்துச்சு. இதையே கட்டி தொங்க விட்டு ஸ்டாண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா வெயிட் தாங்குது.
ஏய், இது என்ன பேட்டரி?
எங்க ஊர்ல எல்லாம் வீணா போன பேட்டரியை நாங்க பூந்தொட்டியா யூஸ் பண்ணுவோம்.
அப்போ வீணா போன கார
அதை போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னுடுவோம். <laughs> ஜஸ்ட் ஜோக்கியா.
ஏய், இது என்ன விண்டோ ஸ்கிரீன் இப்படி சுருங்கி போயிருக்கு?
No Rita, this is not window screen. This is called patapatti underwear of our Nadu. Madam திரும்பி பாருங்க. <laughs> மேடம், இதான் பட்டாப்பட்டி டிராயரை போடுற ஸ்டைல். மேடம், இதுக்கு பல உபயோகங்கள் இருக்கு. உதாரணமா, நாம சந்தைக்கு போகும்போது இப்படி சைடுல தூக்கிக்கிட்டு அப்படி கையை விட்டாக்க உள்ள ஒரு பாக்கெட் இருக்கும், அங்க சேஃப்டியா காசு வச்சுக்கலாம். அப்புறம் நாம பஞ்சாயத்துக்கு போகும்போது உட்காரணும் இல்லையா, ஒரு சின்ன மூமெண்ட் தான், அப்படி பண்ணா போதும், வேட்டி அழுக்காகாம அப்படி உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் நாம இருக்கிற தெருவுல ஏதாவது ஏரியா தகராறு வந்துச்சுன்னு வைங்களேன், ரெண்டு சைடும் பிடிச்சி அப்படி லைட்டா தூக்கி அப்படி தூக்கி இழுத்து இறுக்கி கட்டணும்னு வைங்களேன், பாத்தீங்களா அப்படியே ஒரு ரவுடி லுக் வருது பாருங்க. இதை விடுங்க. அப்புறம் வெயில்ல ரேஷன் கடையில் நிற்கும் போது ஏதாவது பெருசுங்க மண்டையை போட்டுச்சுன்னு வைங்களேன், இதை இன்னும் கொஞ்சம் லைட்டா தூக்கி மேலே இழுத்து சொருகிக்கிட்டு ஏ டண்ட நக்குன டனக்கு நக்குன டண்ட நக்குன டனக்கு நக்குன்னு ஒரு குத்து குத்தலாம் மேடம். அது மட்டும் இல்லைங்க, எங்க சினிமாவிலையும் ராமராஜன்ல இருந்து ராஜ்கிரண் வரைக்கும் இத போட்டு நடிக்காத நடிகர்களே கிடையாது. இதுதான் எங்கள் நாட்டின் ஒரே வில்லேஜ் காஸ்டியூம்.
இந்த ஒரு டிராயருக்கு இவ்ளோ பர்பஸ் இருக்கா?
யா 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 யா.
ஓ,
என்ன எப்ப சிரிச்சாலும் சிக்காயிடுறீங்க?
வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதா சொல்லுவாங்களே.
இல்ல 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 இல்ல, நேத்து சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லை.
ஓ அப்படியா? இதுக்கு நான் வைத்தியம் பண்றேன், உள்ள வாங்க. தலையணை அதுல தாச்சுக்கோங்க. 1 மினிட், இப்ப வேடிக்கையை பாருங்க. அடே அப்பா, அப்படிதான் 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 அப்படிதான்.
என்ன மேன், ஏதோ தடவுற?
ஏதோ தடவல, விளக்கெண்ணே தடவுறம்மா. எங்க ஆளுங்க இந்த ஏரியாவுல ஏற்கனவே நிறைய விளையாடி இருக்காங்க, பம்பரம் விட்டுருக்காங்க, கோலி குண்டு ஆடி இருக்காங்க, முட்டையை உடைச்சி ஆம்லெட் போட்டிருக்காங்க. ஆனா உண்மையில இந்த ஏரியா விளக்கெண்ணெய் ஏரியாமா. இந்த எண்ணெயை தடவுனா உடம்புல உள்ள சூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு குளிர்ச்சியை கொடுக்கும். இது வெறும் ஹீட்ல வந்த வலிதான். நீ கண்ணை மூடிப்படு, எல்லாம் சரியா போயிரும். கேத்தான் ஃபேன் இல்லாதவர்களுக்கு கைதான் ஃபேன், கைதான் ஃபேன், கைதான் ஃபேன். டிங் டிங் டுடங்.
ஏய், ரியலி வலி குறைஞ்சிருச்சியா? Your treatment is great.
நீ தூங்கு, உனக்கா நான் ஒரு பாட்டு படிக்கிறேன். தாயடிச்சு வலிச்சதில்ல இருந்தும் நான் அழுவேன், நான் அழுதா தாங்கிடுவா, உடனே தாய் அழுவா, ஆக மொத்தம் என் குடும்பம் மொத்தமுமே அழுகதா. பாய் மேலே செம கட்ட வயிற்று வலியால் இவள் துடிக்க, தமிழ் செல்வன் பாட்டு படிக்க.
என் அம்மா கூட என்னை இப்படி பார்த்துக்கிட்டதே இல்ல.
பாசத்தை பொழியறதுல அம்மாவும் தமிழனும் ஒண்ணுதான். அதனாலதான் அம்மாவையும் தமிழனையும் எப்பவுமே பிரிக்க முடியாது. நீ தூங்கு. என்னப்பா செகண்ட் ஷோ முடிஞ்சு போறியா? லிஃப்ட் வேணுமா?
உடம்புக்கு லிஃப்ட் வேணாம் சார், இந்த வயிற்றுக்கு தான் கொஞ்சம் ஃபுட்டு வேணும்.
வயித்துக்கு ஃபுட்டா?
ம் ம்.
ஏண்டாடே நீ பிச்சை எடுக்கிறியா? அச்சி, வெக்கமா இல்ல உனக்கு? ஆளை மண்டையும் பாரு, படிச்சவ மாதிரி இருக்கிற, பேண்ட் சட்டை வேற போட்டிருக்கிற. நீங்கெல்லாம் பிச்சை எடுத்தீங்கன்னா நம்ம நாட்டோட பொருளாதாரம் என்னத்துக்குடா ஆகும்?
நேற்று வரைக்கும் ஒரு கைத்தொழில் பண்ணிட்டு இருந்தேன் சார். அதுக்கு மக்கள்கிட்ட போதிய வரவேற்பு கிடைக்கல.
மக்களை பத்தி பேசாதடா. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசுற உலகண்டா இது. உயிரோட இருக்கிற வரைக்கும் குடிக்க ஒரு வாய் தண்ணி தர மாட்டான். ஆனா செத்து போனா கொண்டு வந்து வாயில பாலை ஊத்துற உலகண்டா இது.
ஆமா சார்.
இதோ பாடுறா, கைத்தொழில் ஒன்றை கத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லியிருக்காருடா பாவேந்தர் பாரதிதாசன்.
யார் சொன்னா சார்? ஆ,
அதனால கைத்தொழில கேவலமா நினைக்காது. நேத்து வரைக்கும் என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தியோ அதே தொழிலை தொடர்ந்து செய் போ.
நாளையிலேருந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறேன் சார்.
படவா நாளையில இருந்தா ஒன்றே செய், அதையும் நன்றே செய், அதையும் இன்றே செய்ன்னு சொல்லியிருக்காங்கடா முன்னோர்கள். அதனால இன்னைக்கே செய்டா,
அப்போ இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடலாமா சார்?
இப்பயே பண்ணிக்கடா, போடா, நல்லா இருடா.
என்னடா கொடைய ஓபன் பண்ற மாதிரி பட்டன் கத்திய ஓபன் பண்ற?
பர்சேரா
பர்சா ஏதோ கைத்தொழிலாம் சொன்னியடா.
ஆமாண்டா, இது கை, இது தொழில்.
அது கரெக்ட். நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்குது.
சீக்கிரம்.
இந்தா, எனக்கு வாய் சரியில்லை, டைமும் சரியில்லை போல இருக்குது.
அது டைமா அவரா வாச்ச.
ஆஹா, இப்படித்தான் நான் வாயால மாட்டுறேன்.
சீக்கிரம்.
ஏப்பா இப்படி எல்லாரும் சங்கிலி தொடரா கொள்ளை அடிச்சீங்கன்னா நாட்டுல எப்படிடா மக்கள் நிம்மதியா இருப்பாங்க?
சங்கிலியா? அவரா சங்கிலியா?
கண்டினியூஸா மாட்டுறேனே இவங்கிட்ட. இனி வாயவே திறக்க கூடாது. இந்தா.
சீக்கிரம் கைத்துல போடு.
ஆமா, இவர் பெரிய தேசிய விருது வாங்குறாரு ஜனாதிபதி கிட்ட. நாசமா போ. எப்பா ஆளை விடு, ஃப்ரெண்டு கிட்ட பைக்கை கொடுக்கணும்.
டேய் பைக்கை குடுறா.
பைக்கையாவது விடேன்டா.
நீ எங்க போற?
நான் பக்கத்துல தேனாம்பேட்டை வரைக்கும் போகணும்.
நான் ஆவடி வரைக்கும் போகணும். எதிரா தூரம்?
ஆவடிதான் தூரம்.
அப்ப இறங்கி.
ஃப்ரெண்டு கேட்டா நான் என்னடா சொல்றது?
சீக்கிரம். டேங்க் ஃபுல்லா இருக்கா?
இப்பதான்டா ஃபுல் பண்ண.
கீரு இதான் கீரா?
அது டயரு. போய் தொலைடா. இரு இரு, உன்னை விஜயகுமார் சார்ட்ட நல்லா மாட்டி விடுற.
சொல்லிக்கோ, நான் மஞ்சுளா மேடம் சொல்லிடுவேனே.
மஞ்சுளா மேடமா? அடா பாவி, இவன் நடிகர் விஜயகுமாருக்கும் கமிஷனர் விஜயகுமாருக்கும் கூட வித்தியாசம் தெரியாத திருடனா இருக்கிறாரே.
ஆட்டோ இங்க வாயா, இங்க இங்க வாயா.
எங்க சார் போகணும்?
டி நகர் போகணும்.
75 ரூபா கொடு சார்.
வடபழனி இருந்து டி நகர் போகிறதுக்கு 75 ரூபாயா? ரொம்ப ஜாஸ்தி.
குவார்டரே 100 ரூபா ஆயிடுச்சுங்க சார்.
நம்ம கம்பெனியா? ஏறு ஏறு தர்ற ஏறு. அதுக்குள்ள டி நகர் வந்துடுச்சா? டிரைவர் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள வடபழனியிலிருந்து டி நகர் வந்துட்டேன்.
டி நகரா?
தப்பா நினைக்க கூடாது. ஃபாஸ்டா தண்ணி போட்டு வண்டி ஓட்டுறது உனக்கு நல்லதில்லை, எனக்கு நல்லதில்லை. இந்தாங்க 100 rupees change, keep the change.
ah
என்னது நம்ம திரும்பினாலும் இதுதான் கண்ணில் படுது. கிங் ஆடின் பார், டி நகர்ல இருக்கிற வடபழனியோட பிரான்ச் போல இருக்கே.
டிரைவர், அவசரமா ஒரு கருத்து சொல்ல டி நகர் போகணும், வண்டி எடு.
உட்கார் சார்.
பிரதர், ஊருக்கு புதுசா?
பிறந்ததுல இருந்து இதே ஊர் தான். ஏன் கேக்குற?
எங்க போற?
டி நகர் போறேன்.
தயா டி நகர்.
தண்ணி அடிச்சிருக்காரா?
ஆமா சார்.
சரி, நான் பாத்துக்கிறேனே.
டி நகர்.
யோ ஏ யோ, தண்ணி அடிச்சா அவனுக்கு ஐட்டம் தான் ரெண்டு ரெண்டா தெரியும்.
ம் ம் ம்
உனக்கு எப்படியா வடபழனி டி நகர் மாதிரி தெரியுது?
ம் தம்பி இப்பதான் பார்ல இருந்து வந்திருக்கு. சின்ன பையன் அதான் தூக்கிடுச்சு.
தூக்கவும் இல்ல அமுக்கவும் இல்ல. டிரைவர் வண்டி எடு.
டி நகருக்கு போறேன்னு சொல்லி டி நகர்ல இருந்து வண்டி எடுத்தா நம்பர் நோட் பண்ணி போலீஸ்ல கொடுத்துரு.
நீ போ சார், இதான் சார் டி நகர்.
கரெக்ட்.
யோ, உங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு? அடா பாவிங்களா, நாமெல்லாம் ஏரியா விட்டு ஏரியா போய் தான் தகராறு பண்ணுவோம். எது நம்ம ஏரியான்றதுல நமக்குள்ள தகராறே வந்தது இல்லையே. தோ பாரியா, கிங் ஓடியன் பப்புன்னு போட்டிருக்கு பாத்தியா? வடபழனிலே ரெண்டு மேட்டர் தான் ரொம்ப ஃபேமஸ்.
என்ன?
ஒன்னு வடபழனி முருகன் கோயில், இன்னொன்னு இந்த பாரு. அங்க கூட்டம் சேருதோ இல்லையோ, இங்கதான் ரொம்ப கூட்டம் சேருது. இதான் வடபழனி, தெரிஞ்சுக்கோ.
இல்ல, இது டி நகர்ல இருக்கிற வடபழனி பிரான்ச்.
உன்னை கையெடுத்து கும்பிடுறையா, நான் நடந்தே போறேன்.
ஏய், எங்க போற?
டி நகர் போறேன்யா.
இதுதான் டி நகர். டி நகர்ல இருந்து எப்படி டி நகருக்கு போவேன்?
ஐயோ ஐயோ, நான் பகல்ல தண்ணி அடிக்கிறது இல்லையா, என்ன அனாவசியமா ரெண்டு லார்ஜ் அடிக்க வச்சிருவோம் போல இருக்கு ஐயா.
ரெண்டு பேரும் லார்ஜ் அடிக்கலாமா?
லார்ஜா? இது என்னது இது?
இது டி நகர் பிரான்ச், ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்ப வடபழனியில போய் அடிப்புமா? அப்ப ஏறி உட்கார். இந்த இருக்குது ஆட்டோ, ஏறி உட்கார்.
பாத்தேரு
இந்த நானும் வர்றேன். ஸ்டார்ட் பண்ணிக்கப்பா.
டிரைவர் பா. பாத்தியா டிரைவர், நம்ம டி நகர்ல ஒருத்தர பாக்கல, அவன மாதிரியே இருக்கா.
ஐயோ, வேற ஸ்டேட்ல இருந்து வந்து தொல்லை கொடுக்குறாடே.
நீ என்ன ஏன் பாக்குற?